கோவையில் சிபிஎல் கிரிக்கெட் போட்டி தொடக்கம். கோவையில் சிபிஎல் என்ற பெயரில் கோயம்புத்தூர் பிரிமீயர் லீக் கிரிக்கெட் போட்டி இன்று கோவை சரவணம்பட்டி துடியலூர் சாலை மார்ட்டின் நந்தவனம் அபார்ட்மெண்ட் அருகே உள்ள யார்ட் மைதானத்தில் நடந்தது. இதன் தொடக்க விழாவிற்கு கோவை மத்திய பாதுகாப்பு படை சிஆர்பிஎஃப் போலீஸ் பயிற்சி கல்லூரி முதல்வர் அஜய் பரதன் தலைமை தாங்கினார். கோவை மாவட்ட அத்லெட்டிக் சங்க தலைவரும் மார்ட்டின் குழுமங்களின் இயக்குநருமான லீமாரோஸ் மார்ட்டின் ஒலிம்பிக் ஜோதியை ஏற்றி வைத்தார். கிரிக்கெட் போட்டியை கோவை சரக டிஐஜி சரவணசுந்தர் தொடங்கி வைத்தார். சிறப்பு விருந்தினராக இந்திய கிரிக்கெட் வீரர் நிரஞ்சனா நாகராஜன் கலந்து கொண்டு போட்டியில் சாதனை படைத்த வீரர்களை கௌரவித்தார். இதில் சிபிஎல் கிரிக்கெட் போட்டியில் தமிழகம் முழுவதிலும் இருந்து பனிரெண்டு அணிகள் பங்கேற்கின்றன. இந்த கிரிக்கெட் போட்டிகள் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் நிறைவு பெறும். முதலிடம் பிடிக்கும் அணிக்கு வின்னர்ஸ் இந்தியா சிட்டி டெவலப்பர்ஸ் நிர்வாக இயக்குனர் சி கே கண்ணன், பவிழம் ஜுவல்லர்ஸ் நிறுவன நிர்வாக இயக்குனர் லிஜோ சுங்கத் ஆகியோர் பரிசு வழங்குகிறார்கள். இதனை வின்னர்ஸ் இந்தியா நிறுவன தலைவர் சி கே கண்ணன் தெரிவித்தார்.
Ladies and gentlemen, the C P L is open, is officially declared open. Congratulations to each one of you. Woo! To Royal Challengers Coimbatore, Arun.